தினக்குரல் பத்திரிகையில் சாப்பாட்டில் சம்பல் இல்லை, பால் குழம்பும் நிறுத்தம் என்பதான தகவலாக இது அமையப்பெறுகிறது. சந்தையில் தேங்காயின் விலை அதிகரிப்பு காரணமாக நாடளாவிய ரீதியில் உள்ள பல உணவகங்களில் தேங்காய் சம்பல் மற்றும் பால் குழம்பு வழங்குவதை நிறுத்தியுள்ளதாக இலங்கை உணவக உரிமையாளர்கள் சங்கம் இவ்வாறு குறிப்பிடுகிறது என்பதான தகவலாகவே இது தரப்படுகிறது. தினக்குரல் பத்திரிகையில் இன்றைய தினம் இது தொடர்பான தகவல்களை நாங்கள் அவதானித்துக் கொண்டிருக்கிறோம். இந்த நிலையில் தினக்குரல் பத்திரிகையில் வெளிப்படுத்தப்பட்டிருக்கிற இந்த தகவல் குறித்து நாங்கள் அவதானத்தை செலுத்தும் போது மிக பிரதானமாக சில பகுதிகளில் தேங்காய் ஒன்றின் விலை இருநூற்று இருபது ரூபாவாக உயர்ந்துள்ளதால் உணவக உரிமையாளர்கள் கடும் சிரமத்துக்கு உள்ளாகியுள்ளதாக அதன் தலைவர் ஹர்ஷன ருக்ஷான் குறிப்பிடுகிறார். அரிசி, தேங்காய், முட்டை, வெங்காயம் ஆகியவற்றில் விலை உயர்வால் உணவகங்களில் உணவுப் பொருட்களின் விலையை ஐம்பது முப்பது சதவீதம் உயர்த்த வேண்டிய நிலை ஏற்பட்டுள்ளதாகவும் அவர் கூறுகிறார். ஒரு கிலோ கோழி இறைச்சி ஆயிரத்தி இருநூற்றி எண்பது ரூபாய் வரை உயர்ந்துள்ளதாகவும் தேங்காய் விலை உயர்வால் உள்ளூர் அளவில் அப்பங்களை தயாரித்தல் மற்றும் மதிய உணவுப் பகுதிகளை தயாரித்து விற்பனை செய்வதும் பாதிக்கப்பட்டுள்ளதாக அவரால் இவ்வாறு குறிப்பிடப்பட்டிருக்கிறது. எனவே அவர் தெரிவித்த கருத்தோடு சேர்த்து இப்பொழுது தமிழன் பத்திரிகையில் வெளியாகி இருக்கிற மற்றும் ஒரு தகவலாக இதனை பார்க்கலாம். அதாவது தேங்காய் பால் உணவுகளுக்கு தட்டுப்பாடு என்பதாக இது தொடர்பான செய்தி தரப்படுகிறது. தேங்காய் விலை அதிகரிப்பால் ஹோட்டல் மற்றும் சிற்றுண்டி சாலைகளில் தேங்காய் சம்பல் மற்றும் பாட்சோதி விநியோகம் தொண்ணூறு சதவீதம் பாதிக்கப்பட்டிருப்பதாகவே இதன் மூலம் தெரிவிக்கப்படுகிற தகவலாக அமையப்படுகிறது. எனவே இது தொடர்பில் மேலும் கூறும்போது மூலப்பொருட்களின் விலை அதிகரிப்பால் ஹோட்டல் மற்றும் சிற்றுண்டி சாலைகளில் உணவுப் பொருட்களின் விலைகளும் முப்பது சதவீதத்தால் அதிகரிக்கப்பட வேண்டும் என்ற விருப்பத்தினை ருக்ஷான் இவ்வாறு குறிப்பிடுகிறார். அரிசி, தேங்காய், முட்டை, வெங்காயம் மற்றும் கோழி இறைச்சி உள்ளிட்ட பொருட்களின் விலை இவ்வாறு அதிகரித்திருப்பதாக அவரால் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. இதே நேரம் மற்றொரு தகவலாக உணவு தயாரிப்பதற்கு தேவையான அரிசி, தேங்காய் உள்ளிட்ட அத்தியாவசிய பொருட்களின் விலை சடுதியாக அதிகரித்துள்ள நிலையில் அடுத்த வாரம் முதல் உணவகங்களில் விற்பனையாகும் உணவுப் பொருட்களின் விலையும் அதிகரிக்கப்படும் என எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கிறது. அதற்கமைய அரிசி மற்றும் தேங்காய் விலை எதிர்வரும் ஒரு வாரத்துக்கு இவ்வாறு அதிகரித்து காணப்படுமாக இருந்தால் சோற்று பொதி, அதே நேரத்தில் சிற்றுண்டிகள் போன்ற உணவுப் பொருட்களின் விலைகளை இருபத்தைந்து தொடக்கம் முப்பது சதவீதத்தால் அதிகரிக்கப்படும் என்று அகில இலங்கை உணவக மற்றும் வெதுப்பக உரிமையாளரான சங்கத்தின் தலைவர் ஹர்ஷன ருக்ஷான் தெரிவித்திருக்கிற கருத்துக்களையே தமிழன் பத்திரிகை மீண்டும் தலைப்பிட்டிருக்கிறது. வழமை போல் இடியாப்பத்துக்கு தேங்காய் சம்பல், தேங்காய் பால் சோதி, தேங்காய் பால் கறி உணவுகளுக்கு ஏன் வழங்குவதில்லை என்று நுகர்வோர் வினவுகிறார்கள். எழுபது தொடக்கம் எண்பது ரூபாவாக இருந்த தேங்காய் இன்று நூற்று எண்பது இருநூற்று இருபது ரூபாய். பொருட்கள் தட்டுப்பாடு நிலவும் சந்தர்ப்பத்தில் எவ்வளவு நிர்ணய விலை விதித்தாலும் மாஃபியா முடிவுக்கு கொண்டு வரப்பட மாட்டாது. எதிர்வரும் நான்கு மாதங்களுக்கு தேவையான அரிசி பாரிய அளவில் அரிசி ஆலை உரிமையாளர்களிடம் இருக்கிறது. எனவே அவர்கள் மாஃபியாவை செய்கிறார்கள். அப்பாவி மக்களின் பசியை பணயமாக வைத்து இந்த மாஃபியாவை செய்து வருகிறார்கள். அரிசி தேங்காய் விலை அதிகரிக்கும் பட்சத்தில் உணவுப் பொருட்களின் விலை அதிகரிக்க நேரிடும். இருநூற்றி இருபது ரூபாய் அரிசி இருநூற்று எழுபது எண்பது ரூபாவுக்கு கொள்வனவு செய்கிறோம் என்றால், எழுபது ரூபாவுக்கு இருந்த தேங்காய் இருநூறு ரூபாவுக்கு கொள்வனவு செய்கிறோம் என்றால் அந்த செலவை நிவர்த்தி செய்து ஆக வேண்டும். இதற்காக எங்களின் தொழில்துறையை கைவிட முடியாது. எங்களுக்கு அரசு சம்பளமோ சமுர்த்தியோ கிடைப்பதில்லை. நாங்கள் அரசாங்கத்துக்கு வரி செலுத்தும் தரப்பினர் அசாதாரண முறையில் விலை அதிகரிப்பை மேற்கொள்ள நாங்கள் தயாராக இல்லை. இந்த நிலையில் இந்த விலை அதிகரிப்பு இன்னும் இரு வாரங்களுக்கு நீடித்தால் அநேகமான உணவுகளின் விலையை இருபத்தைந்து முப்பது சதவீதத்தால் அதிகரிக்க நேரிடும் என்பதான கருத்து இவ்வாறு முன்வைக்கப்பட்டிருக்கிற நிலையில் தேங்காய் எவ்வாறு விநியோகிக்கப்படும் என்பது ஒரு பக்கம் இருந்தாலும் கூட அரிசி இறக்குமதி பதினாறாம் தேதிக்கு முன்பு இடம்பெறும் என்பதாக அரச வர்த்தக கூட்டுத்தாபனம் அறிவித்திருக்கிற தகவலும் இவ்வாறு தரப்படுகிறது. எனவே பதினாறாம் தேதி வரை பொறுத்திருக்கலாம். எனவே நாட்டில் நிலவும் அரிசி தட்டுப்பாட்டுக்கு தீர்வாக எழுபதாயிரம் மெட்ரிக் டன் நாட்டரிசியை இறக்குமதி செய்ய அரசாங்கம் தீர்மானித்துள்ள நிலையில் அதில் முதல் கட்டமாக ஐயாயிரத்தி இருநூறு மெட்ரிக் டன் நாட்டரிசி எதிர்வரும் பதினாறாம் தேதிக்கு முன்னர் நாட்டை வந்தடையும் என இலங்கை அரசு வர்த்தக கூட்டுத்தாபனத்தின் தலைவர் ரவீந்திர பெர்னாண்டோ இவ்வாறு தெரிவித்திருக்கிறார். அரிசி இறக்குமதி மற்றும் அரிசி ஆலை உரிமையாளர்களுக்கும் ஜனாதிபதிக்கும் இடையில் இடம்பெற்ற பேச்சுவார்த்தையில் அரிசி ஆலை உரிமையாளர்கள் தெரிவித்த கருத்துக்களோடு சேர்த்து இந்த விடயம் ஒன்றித்து பார்க்கப்படுகிறது. இந்த நிலையில் அவர்கள் ஒப்புக்கொண்டது போன்று விநியோகம் இடம்பெற்றால் ஐந்து கிலோ என்ற தடையை நீக்கி வழமை போல் அரிசி விநியோகத்தை மேற்கொள்ளக்கூடியதாக இருக்கும் என்றும் அவரால் சுட்டிக்காட்டப்பட்டிருக்கிறது. கொழும்பில் நேற்று இடம்பெற்ற செய்தியாளர் சந்திப்பிலே அவர் இவ்வாறு குறிப்பிடுகிறார். அரசாங்கத்தின் தீர்மானத்துக்கமைய அரிசி இறக்குமதிக்கான சகல ஏற்பாடுகளும் முன்னெடுக்கப்பட்டிருக்கின்றன. முதலாவது கட்ட இறக்குமதிக்காக ஐயாயிரத்தி இருநூறு மெட்ரிக் டன் அரிசிக்கு விலை மனு கோரல் பெற்றுக் கொள்ளப்பட்டுள்ளது. இந்த அரிசி தொகை இம்மாதம் இருபதாம் தேதிக்கு முன்னர் அநேகமாக பதினாறாம் தேதிக்கு முன்னர் இலங்கைக்கு கொண்டு வருவதற்கு எதிர்பார்த்திருக்கிறோம். இதற்கு மேலதிகமாக மேலும் ஐயாயிரத்தி இருநூறு மெட்ரிக் டன் அரிசி தொகையும் இருபதாயிரத்தி இருநூறு மெட்ரிக் டன் அரிசியை இறக்குமதி செய்வதற்கான பொறுப்புகள் வெளிநாட்டு இறக்குமதியாளர்களுக்கும் ஒப்படைக்க தீர்மானிக்கப்பட்டிருக்கிறது. எனவே அரசாங்கத்தினால் நிர்ணயிக்கப்பட்டுள்ள ஒரு கிலோ அரிசியை இருநூற்றி இருபது ரூபாவுக்கு பெற்றுக் கொடுக்க முடியும் என எதிர்பார்க்கிறோம். தற்போதைய விலை நிலவரங்களுக்கு அமைய இறக்குமதி செய்யப்படும் அரிசிக்கு இருநூற்றி இருபது ரூபாவாக அரசாங்கம் விலை நிர்ணயம் செய்திருக்கிறது. எனவே இந்த விலையிலேயே சதச நிறுவனத்தினூடாக அரிசியை விநியோகிக்கக்கூடியதாக இருக்கும் என எதிர்பார்க்கிறோம். நத்தார் பண்டிகை காலத்திலும் நுகர்வோரின் தேவைக்கு ஏற்ப அரிசியை விநியோகிக்கக்கூடியதாக இருக்கும். தற்போதைக்கு நாட்டரிசியை மாத்திரம் இறக்குமதி செய்வதை தீர்மானித்திருக்கிறோம். எதிர்காலத்தில் தேவைக்கு ஏற்ப ஏனைய அரிசி வகைகளையும் இறக்குமதி செய்யக்கூடியதாக இருக்கும். ஜனாதிபதியுடனான சந்திப்பில் நாட்டரிசியை இருநூற்றி இருபத்தைந்து ரூபாய் மொத்த விலையிலும் இருநூற்று முப்பது ரூபாய் சில்லறை விலைக்கும் பெற்றுக் கொடுக்க விநியோகஸ்தர்கள் தீர்மானித்திருக்கிறார்கள். எனவே இந்த தொகை அவ்வாறே பேண முடியும் என்று நம்புகிறோம். மொத்தமாக எழுபதாயிரம் டன் அரிசியை இறக்குமதி செய்ய திட்டமிட்டிருக்கிறோம். ஜனவரி மாதம் பதினைந்தாம் தேதி பின்னர் பெரும்போக பரீட்சைக்கான விளைச்சல் கிடைக்கப்பெறும். எனவே நாட்டில் உற்பத்தி செய்யப்படும் அரிசி தொகையுடன் மொத்தமாக கணக்கெடுத்தால் தேவையை நிவர்த்தி செய்யக்கூடியதாக இருக்கும். அவ்வாறு நிவர்த்தி செய்ய முடியாவிட்டால் மீண்டும் அரிசியை இறக்குமதி செய்ய அரசாங்கம் தீர்மானிக்கும் என எதிர்பார்க்கிறோம். தரமான அரிசியை இறக்குமதி செய்யவே திட்டமிட்டிருக்கிறோம். அரிசி நாட்டை வந்தடைந்தவுடன் அது தொடர்பான தரப்பரிசோதனைகளை முன்னெடுக்கவும் திட்டமிட்டிருக்கிறோம். தரப்பரிசோதனை பரிந்துரைகளை கம்மிவே சந்தைகளுக்கு விநியோகிக்க நடவடிக்கை எடுக்கப்படும். அரிசி இறக்குமதி மற்றும் அரிசி ஆலை உரிமையாளர்களுக்கும் ஜனாதிபதிக்கும் இடையில் இடம்பெற்ற பேச்சுவார்த்தையில் தேசிய அரிசி ஆலை உரிமையாளர்கள் ஒப்புக்கொண்டது போன்ற விநியோகம் இடம்பெற்றால் ஐந்து கிலோ என்ற தடையை நீக்கி வழமை போல் அரிசி விநியோகத்தை மேற்கொள்ளக்கூடியதாக இருக்கும். அரசாங்கம் தீர்மானித்தால் சிவப்பரிசியை இறக்குமதி செய்ய நடவடிக்கை எடுப்போம் என்பதாகவும் இவ்வாறு அவரால் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. எனவே அரச வர்த்தக கூட்டுத்தாபனத்தின் சார்பாக அதன் தலைவர் ரவீந்திர பெர்னாண்டோ இது பற்றிய விடயங்களை இவ்வாறு வெளிப்படுத்தி இருக்கிறார்.